அணைவுச் சேர்மங்கள். பின்வரும் அணைவுச் சேர்மத்திற்கான IUPAC பெயரை தருக. N A two N I E D T A. இது எளிய நேரயனியும் எதிர் அணைவு அயனியும் கொண்டுள்ள சேர்மமாகும். சோடியம் Na plus எளிய நேரயனி, N I E D T A எதிர் அணைவு அயனி. இதில் ஈனியானது E D T A ஆகும். எதிர் அயனி ஆதலால் இது எத்திலின் டயமின் டெட்ரா அசிட்டேட்டோ ஓ என்ற பெயருடன் முடிவடைகிறது. இதன் மைய உலோக அயனி நிக்கல். நிக்கலின் ஆக்சிஜனேற்ற எண்ணை கண்டறிதல். சோடியம் Na plus, எனவே ப்ளஸ் டூ ஆகும். அணைவு எதிரயனியினுடைய மின்சுமை N I E D T A is equal to minus two. X plus minus four is equal to minus two. E D T ஏன் ஆக்சிஜனேற்ற எண் மைனஸ் ஃபோர். ஸோ இதிலிருந்து எக்ஸ் நிக்கலின் ஆக்சிஜனேற்ற எண் டூ என கண்டறியப்படுகிறது. N I is equal to plus two, N I இல்லது ரோமன் லெட்டர் டூ. இது எதிர் அணைவு அயனியாதலால் ஏடிஇ என்ற பெயருடன் முடிவடைகிறது. Nickel two plus equal to nickelate two. மைய உலோக அயனி நிக்கல் ஏட் என்ற முடிவுட பெயருடன் முடிவடைகிறது. நிக்கலேட் ஆக்சிஜனேற்ற எண் டூ. எனவே கொடுக்கப்பட்டுள்ள அணைவுச் சேர்மத்திற்கான IUPAC பெயரின் பெயரானது sodium ethylene diamine tetra acetato nickelate two ஆகும்.